தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு மதுரைமாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் கொண்டையம்பட்டி ஊராட்சியில், கொண்டையம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட இந்திரா நகரில் அங்கன்வாடி கட்டடம் இருக்குங்கய்யா. அது வந்து வாடகை கட்டடமாக தான் இருக்குது. அந்த இந்திரா நகரில் நம்மளுடைய திமுக அரசு சார்பாக ஒரு அங்கன்வாடி கட்டடத்தை நீங்கள் கட்டி கொடுக்கணும் ஐயா. ரொம்ப மக்கள் சிரமப்படுறாங்க அங்கன்வாடி கட்டடம் இல்லாமல். இத்தனை வருஷமாக ஒரு வாடகை கட்டடத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்கன்வாடி பிள்ளைகள். இப்போ அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பள்ளி பால்வாடியில் அங்கன்வாடியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு சேரு, சிலேடு, குச்சி, சாப்பீஸு, விளையாட்டு பொருட்கள் எல்லாம் அவங்க 1000 500 போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக படிக்கட்டும்ட்டு. அதே போல் தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு மனுவாக எடுத்துக்கோங்க. அவர்களுக்கு ஒரு அங்கன்வாடி கட்டடம் புதிதாக அமைத்து கொடுங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க ஐயா. 3 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 2 வருஷம் இருக்குது. கண்டிப்பான முறையில் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டையம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட இந்திரா நகரில் அங்கன்வாடி கட்டடம் அமைத்து கொடுங்க ஐயா. மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. ஐயா, மக்கள் ரொம்ப பிள்ளைகளை ரொம்ப சிரமப்படுறாங்க. அங்கன்வாடி கட்டடம் கட்டி கொடுக்கறது பத்தாமல் பாத்ரூம் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஐயா. பிள்ளைகள் வந்து வெளியில் போய் பாத்ரூம் போகிறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அங்கன்வாடி கட்டடம் கட்டி கொடுத்து பாத்ரூம் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. அதை மட்டும் செய்யுங்கய்யா. பிள்ளைங்க ரொம்ப சிரமப்படுறாங்கய்யா. ஆமாங்கய்யா.